Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் ரொம்ப பயங்கரமான பூனை தான் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக முதல்ல மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். தூக்கி வாயில போட்டு ஒரேடியாக விழுங்கிடலாம். ஆனாலும் எவ்வளோ தைரியமாக தலை மேலே உட்காந்துருக்கு. அப்படியே ஃப்ரீயாக ஆற்றை சுற்றி பார்த்த மாதிரியும் ஆச்சு. எங்கே இந்த வீடியோவில் கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசுறதுக்குள்ளே இந்த மாடு பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. மேலே எகிரி குதிச்சு சும்மா இருக்கிற ஆளையும் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டாச்சு. நிக்கிற இடத்துல ஆடு மாடு ஏதாவது சுத்தி நிக்குதா அப்படின்னு பார்த்துட்டு கவனமா நிக்க வேண்டியிருக்கு பாருங்க. மாடுக்கு இருந்தாலும் இவ்வளவு குறும்பு ஆகாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப பாசக்கார ஒரு குதிரையை தான் பாக்குறோம். தன்னோட ஃப்ரெண்டை பார்த்ததும் வேகமா புல் எடுத்துட்டு ஓடி வருது. கிஃப்ட் கொடுத்து வரவேற்கிற மாதிரி இது எப்படி பார்த்ததும் புல்லோட வந்திருக்கு பாருங்க. என்ன இருந்தாலும் ரொம்ப அதிகமான பாசம்தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற 2-3 பேர் இந்த மாடை வேணும்னே வம்பு கிழுத்து அது பக்கத்துல வர நேரம் பார்த்து தண்ணிக்குள்ள குதிச்சு தப்பிச்சிருவாங்களாம். இதையே தொடர்ந்து பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. எப்படியும் மாடு தண்ணிக்குள்ள வராதுல்ல அப்படிங்கிற தைரியம் தான். ஆனா அந்த மாடு ரொம்ப சர்ப்ரைஸா படிக்கட்டுல கடகடன்னு இறங்கி தண்ணிக்குள்ள இறங்கி போயிடுச்சு. கடைசியில தண்ணிக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தரும் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தத்தளிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வம்பு தேடி பிடிச்சி இழுத்தா தேடி வரதானே செய்யும். அடுத்ததான் இந்த வீடியோவில் கலர் மாறி இருக்கிற ஒரு பச்சோந்தியை தான் பார்க்குறோம். ஏதோ பெயிண்ட் அடிச்ச மாதிரி அதோட கலரே வித்தியாசமாக மாறி போச்சு. பச்சோந்தியோட ஸ்பெஷலே இதுதானே, இடத்துக்கு ஏற்ற மாதிரி விதவிதமாக மாற்றிக்கும். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் எதிரில் நிற்கிற ஒரு ஜீப்பை பார்த்ததும் இந்த குட்டியான முட்டிருவே மோதிருவேன்னு வேகமாக ஓடி வந்திருக்கு. எல்லாம் தாயான இருக்கிற தைரியத்தினால தான். ஆனால் அது இந்த பக்கம் வரவே இல்லை, அங்கேயே நிற்கிது. குட்டியான அப்பதான் கொஞ்சம் திரும்பி பார்க்குது, என்னடா அம்மாவை காணவே இல்லையே, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்னு அடிச்சு பிடிச்சி மறுபடியும் அங்கேயே ஓடி போகுது. குட்டியானையோட இந்த குறும்பை பார்த்து வண்டியில் இருக்கிறவங்களுக்கு தான் சிரிப்பு தாங்க முடியல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஏதோ ஒரு குட்டி பையன் காம்படிஷனுக்காக கழுகு மாதிரி வேஷம் போட்டிருக்கிறான் அப்படித்தான் தெரியுது. ஏன்னா ரெண்டு காலில் நிற்கிற ஸ்டைலை பார்க்கும்போது அப்படித்தானே தோணும். ஆனால் இது நிஜமான கழுகு. எவ்வளோ கம்பீரமா நடு ரோட்ல ஸ்டைலா நிற்கிது. இது பறந்து போகும்போது தான் இது ஒரு உண்மையான கழுகு அப்படின்னே தோணும். ஒரு நிமிஷம் இதை பார்த்தவங்க மிரண்டே போயிட்டாங்க. சும்மாவா, பறவைகளோட அரசனாச்சே. எங்க இந்த வீடியோல பாக்குற நாய் ஆத்தோரமா மெதுவா நடந்து வந்துட்டே இருந்தது. திடீர்னு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும்னு அது நினைச்சு கூட பார்க்கல. பெரிய மீன் ஒன்று துள்ளி கரைக்கு வந்து விழுது. அவ்வளவுதான், இந்த நாய் பயங்கர சந்தோஷத்தோட அதை பிடிச்சு சாப்பிட்றதுக்காக ஓடுது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் வேண்டான்னு சொல்ல முடியுமா? காத்து வாங்க வந்த இடத்துல எப்படி ஒரு விருந்து மாட்டியிருக்கு. இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு ஒரு கவருக்குள்ள மாவு போட்டு சுத்து சுத்துன்னு சுத்துறாரு. சுத்துன சுத்துல மாவு அப்படியே முகத்துல வந்து விழுந்திருக்கு. ஒரு வேலையை வேகமா செஞ்சாலும் அது எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருது. இங்க இந்த வீடியோல கேட்டு பக்கத்துல ஒரு நாய் காவலுக்காக நிக்குது. வண்டி இங்க இந்த கேட்டை நோக்கி தான் வருது. இதை பார்த்ததும் அந்த நாய் வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. தடுத்து தடுத்து பாக்குறாரு, வண்டி நிக்கிற மாதிரி தெரியல. எப்படி கேட்டெல்லாம் தள்ளிட்டு ஓடி வந்துடுச்சு. ஒரு வண்டி வந்ததுக்கே எல்லாம் பாதி பாதியா விழுந்து நொறுங்கி கிடக்குது. எங்க இந்த வீடியோல வெளியே போகிற வெள்ளத்தை இவர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அவர் நிக்கிற இடமே கொஞ்ச நேரத்துல வேற மாதிரி மாறி போயிடுச்சு. இயற்கைக்கு முன்னாடி யாரும் நின்று எட்டி கூட பார்க்க முடியாது பாருங்க. எங்க இந்த வீடியோல போட்டி போட்டு பிரியாணி சாப்பிட்றதை தான் பாக்குறோம். எவ்வளோ பெரிய தட்டு பாருங்க. ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் விழுங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய போராட்டம். எங்க ஒரு ஆப்பிள மொத்தமா வாய்க்குள்ள வச்சுட்டு எப்படி விழுங்குறது எப்படி கீழே போடுறதுன்னு தெரியாம ரொம்ப தான் கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, சக்சஸ்ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இங்கே மிக்சி அரைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜார் மூடியை மூடாமல் விட்டால் கடைசியில் இப்படித்தானே அவ்வளோ ஜூஸும் நம்ம மேலே தான் வரும். ஒரு நொடி கவனம் இல்லாமல் இருந்தாலும் ஒரு வேலைக்கு 2-3 வேலை பார்க்குற மாதிரி ஆகிருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.